Hello friends, welcome back to VM லேசஸில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு வெறுத்து போச்சா உங்களுக்கு? உங்களுக்கு வந்து நீங்கள் வெஜிடேரியனா? உங்களுக்கும் மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காண்டி தாங்க. வாழைக்காயில் மீன் குழம்பு பண்ணலாம். எப்படி பண்ணலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டான வாழைக்காய்னா அது வாழைக்காய் நம்ம சொன்னால் தான் தெரியும், அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்புள்ளம் சிஸ்டர் வனிதாக்கா தான் சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், எப்போவுமே ஒரே குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குன்னு, சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணு அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டேன். 2 வாழைக்காய் எடுத்துக்கோங்க, வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காய் ஸ்லைஸாக ஒரு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவி வச்சுட்டு ஒரு தட்டில் வத்தப்பொடி, நான் 2 ஸ்பூன், எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் 2 ஸ்பூன் கிட்ட வத்தப்பொடியை போட்டுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அப்புறம் உப்பு தேவையான அளவு. அப்புறம் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து அதில் போட்டு பெரட்டி எடுங்க. ஒரு சொல்ல மறந்துட்டேன், சாரி, லெமன் ஜூஸ் லைட்டாக ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வாழைக்காய் அதில் போட்டு அப்படியே அப்படி மேல் டாப்பாக ஒரு பரட்டு, எப்படி அக்கா ஒரு பரட்டு, 2 பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு அது மேலே நல்லா மசாலா தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டிக்கிடும். ஸோ அதுக்கப்புறம் அதை தட்டில் ஓரமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருங்க. ஸோ வாழைக்காய் நம்ம பொரிச்சு எடுத்துக்கும்போது அந்த ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்கும். ஸோ அதை பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த எண்ணெயை தூக்கி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நான் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா வெங்காயம், அதை எடுத்து நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு லைட்டாக போட்டு வதக்கினிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ அதனால் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இது வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சிங்கன்னா இதே குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் 2 வாழைக்காய் எடுத்தேன், நானாக ஒரு வாழைக்காவே போதும் நமக்கு. ஸோ 3 தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு இருந்தேன். அதையும் எடுத்து அதில் தட்டிட்டு வத்தப்பொடி 2 ஸ்பூனு, மல்லிப்பொடி 3 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, சோம்பு பொடி போட சொன்னேன். ஆனால் சோம்பு பொடி எங்கள் வீட்டில் இல்லாதனால நான் சோம்பு பொடி போடல. ஸோ அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சுற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது ஆனதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் அதில் போட்டுக்கோங்க. ஸோ புளி கரைச்சி அதில் நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி அதையும் நல்லா ஊற்றிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அது கொதி வந்து கொஞ்ச நேரத்துலேயே கருவேப்பிலையும் போட்டுருங்க. ஸோ கருவேப்பிலை போட்டு நம்ம வாழைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் போட்டு நல்லா கெட்டியாகும். உங்களுக்கு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் வேணுன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கெட்டியாக வச்சுக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலே. இதை நம்ம வந்து யாருமே சொல்ல முடியாது. ஆனால் மீன் குழம்பு வாசம் அப்படி அல்டிமேட்டடாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thanks for வனிதாக்கா. அவங்க சொல்லி நான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீ ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு மேலே இறக்கும்போது லைட்டாக கொத்தமல்லியை தூவி அப்படி வச்சு சாப்பிட்டோன்னு நினச்சிக்கோங்களேன், வேறு லெவலில் அல்டிமேட்டடாக இருந்தது. எனக்கு அந்த சூடான சோறு மேலே அந்த கிண்ணத்தில் ஊற்றி அதை அப்படியே எடுத்து அப்படி பொரிச்சு மீன் குழம்பு மாதிரி சூப்பராக சாப்பிட்டேன். நான்வெஜ்க்கு ஈக்குவலாக நம்ம வாழைக்காயிலையும் மீன் குழம்பு செய்யலானுக்கு இது ஒரு சான்ஸ். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக யாராலையும் கெஸ் பண்ண முடியாது, இது மீன் குழம்பாக தான் கேட்பாங்க. ஸோ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ மீன் குழம்பு மாதிரி மீன் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.